ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கூட அந்தோணியாரப்பா கோயில் கொடியேற்றம். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். மழை, இடி, முழக்கம், அது இதண்டு வெள்ளம்னு சொல்லி இன்றைக்கு ஸ்கூலை நிப்பாட்டுற அளவுக்கு மழை. அப்போ நாங்கள் நிஜம் இன்றைக்கு கொடியேற்றமும் சரியான மழையாக தான் இருக்க போது என்ன செய்ய போகிறோமோ தெரியா, சின்னாக்களையும் கொண்டு போய். ஆனால் என்ன மழை வந்தாலும் போயே தீருவேன்ன்ற ஒரு முடிவில் தான் நாங்கள் இருந்து நாங்கள் போய் அந்தோணியாரப்போட கொடியேற்றத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லி. ஆனாலும் பயந்து கொண்டு தான் இருந்தோம். ஏற்கனவே மழையில் நனைஞ்சு இப்போ தான் கொஞ்சம் 4 பேரும் எழும்பி வாரோம். மறுபடியும் நனைஞ்சு என்ன செய்ய போகிறோமோ தெரியாது. சரி வாரது வரட்டுக்கு மட்டும் விடிய எழும்பி போயாச்சு. ஆனால் நீங்கள் எங்கள் அந்தோணியாருடைய அற்புதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். கொடியேற்றம் முடி மட்டும் ஒரு சொட்டு மழை வரையில தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. கொடியேற்றம் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது தான் சாடியான ஒரு தூறல் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் மழையே இல்லை. பார்த்தீங்களா எங்களோட அந்தோணியார் அற்புதத்தை? எனக்கு உண்மைக்கு அப்படி சொல்ல வார்த்தை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எங்களோட அந்தோணியார் எவ்வளோ அழகாக இருக்காருண்டு. இந்த வீடியோ பிடிச்சி தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை டாடா.